அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஃபஸ்ட் உங்கள் எல்லாேருக்கும் நான் இந்த நியூ இயர் விஷஸ்ஸை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நியூ இயர் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக மன நிறைவானதாக அமையும் எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த நியூ இயர் விஷஸ் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் இருந்து என்னை நம்ம வீடியோவை பார்த்துட்டு விஷ் பண்ணி சந்தோஷமாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் அமைச்சிருக்காங்க யாரோ ஒருத்தர் வாழ்த்துறாங்க அந்த பிரபஞ்சமே நமக்கு வாழ்த்து சொல்கிறது தான் எனக்கு இந்த நியூ இயர் இந்த வீடியோ போடுறதுக்கு அனுமதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் கேட்டுட்டு வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் சிஸ்டர் வணக்கம் என் பேர் தமிழ் வாண்டி ஃப்ரம் மலேசியா நான் உங்க வீடியோஸ் பார்த்திருக்கேன் ரெண்டு வீடியோஸ் இப்பதான் இடத்துல பார்த்தேன் இந்த வீடியோ வந்துட்டு இப்பதான் நான் பார்த்தேன் ரொம்பவே அற்புதமான ஒரு வார்த்தைகள் நீங்க வந்துட்டு பிரபஞ்சம்னா என்ன இது அவங்க எப்படி நம்மகிட்ட கொனெக்டா வராங்க அப்படி சொல்லி நம்ம என்ன எப்படிப்பட்ட சேவை செய்யணும் எவ்வளவு நன்றி உணர்வா இருக்கணும் எவ்வளவு அன்பா இருக்கணும் உணர்வு பூர்வமா ரொம்ப ஆர்வமா ரொம்ப இன்ட்ரெஸ்டா எப்படி ரொம்ப சுவையோட நீங்க அதை நீங்க அது வந்துட்டு ரொம்பவே கேட்கவே அவ்வளவு இன்பமா இருந்துச்சு எனக்கு ஏன்னா நீங்க சொல்லி இருந்தீங்க எப்படி வந்து யூனிவர்ஸ் நம்மகிட்ட கொனெக்டா இருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிது அப்படின்னுட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருந்தீங்க உண்மையுமே எனக்கு சொன்னப்பட்ட ஒரு வீடியோவா எனக்கு தோணுது எனக்கு வந்துட்டு இப்படி எப்படி சொல்றது இல்ல அவ்வளவு உணர்வுபூர்வமா இருந்தது உங்களோட வார்த்தைகள் வந்துட்டு ரொம்பவே நன்றி சொல்றேன் ரொம்ப அற்புதம் உங்க வீடியோ உங்க செயலும் சரி உங்க வார்த்தைகளும் சரி ரொம்ப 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 அற்புதம் அதுக்கு வார்த்தையே இல்ல அவ்வளவு ஈடு இல்ல இதெல்லாமே புரிய வச்சது ஒண்ணு ஒண்ணா நீங்க அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா நீங்க சொல்ற விதம் நீங்க உள்ளார்ந்த உணர்வோடு நீங்க சொல்றீங்க அதை வந்துட்டு ரொம்ப உங்களை மனசார வாழ்த்துறேன் நீங்க நீங்க நீண்ட ஆயிலோட ரொம்ப ஆரோக்கியத்துல மன நிறைவோட மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க ரொம்ப நன்றி இந்த பிரபஞ்சம் உங்களை ரொம்ப நேசிக்குது இந்த நியூ இயரில் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுது அது என்னன்னு கேட்கலாமா எப்படி ஒரு அம்மா நமக்கு எல்லா நல்ல விஷயங்களும் சொல்லி கொடுப்பாங்களோ அதுபோல் இந்த பிரபஞ்சம் இந்த நியூ இயரில் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் பார்த்து கன்சிடர் பண்ணி எவ்வளோ குழந்தை வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாவில் யாருமே பாராட்டலையே அப்படின்னு சொல்லி பாராட்டவும் போகுது உங்கள் கிட்டே இருக்கிற சின்ன சின்ன குறைகளை மாற்றிக்கிறதுக்கான வழிகளையும் சொல்லப்போகுது ஸோ இந்த நியூ இயர் செலிப்ரேஷனாக இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படி உண்மையிலே உங்களுக்கு ஃபீல் ஆச்சு நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் மொதல் விஷயம் இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்கான விஷய அறிகுறி என்ன அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் என்னென்னலாம் நடந்தால் நீங்கள் கூட கனெக்ட் ஆகிருப்பீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு அப்போ ரொம்ப பிடிச்சிருந்தால் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் கஷ்டங்கள் கொடுத்தாலும் அது உங்கள் கூடவே இருக்க எதுக்காக தெரியுமா அனுபவங்களை நிறைய நீங்கள் கற்றுக்கணும் நம்ம அனுபவப்பட்டு கற்றுக்கிற மாதிரியான ஒரு பாடம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது என்ன தான் நம்ம அதை வந்து காதால் கேட்டு கேட்கலாம் ஆனால் சில விஷயங்கள் அனுபவபூர்வமாக உணரும் பொழுது தான் அந்த உணர்தல் தான் இந்த பிரபஞ்சமே அது உங்களுக்கே தெரியும் அந்த பிரபஞ்சமே நீங்கள் தான் நம்ம தான் நமக்குள்ளேயே தான் அது இருக்குது ஸோ நம்ம எல்லாருமே தான் அந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியிருக்கோம் நம்ம தான் அந்த பிரபஞ்சமும் கூட இல்லையா பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது அம்மா என்ன சொல்லுவாங்க முதல்ல முதல்ல நீ ஒன்றை சந்தோஷமாக வச்சிருக்கிறியா இந்த கேள்வியை தான் கேட்குது தினமும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிற உழைச்சிக்கிட்டே இருக்கிற உன்னோட எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருக்கிற சரிதான் கண்டிப்பாக பணம் வேணும் பணம் இல்லாமல் எந்த வாழ்க்கையும் வாழ முடியாது ஆனால் அதை அந்த உழைப்ப கொடுக்குறீங்கல்ல அந்த உழைப்பு பிடிச்சி செய்கிறோமா அப்படின்றத இன்றைக்கி எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற கேள்வி இதைத்தான் பிரபஞ்சமும் நம்மக்கிட்ட கேட்குது நீ உழைக்கிற ஓடுற அதெல்லாம் உனக்கு பிடிச்சி தான் செய்கிறியா இந்த நியூ இயர்லேருந்து அதை கொஞ்சம் நீ கேட்டு கன்சிடர் பண்ணி பாரு ஏன் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி அந்த உழைப்பை எடுத்துக்கக்கூடாது இது நாள் வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் உழைச்சிக்கிட்டே இருக்கோம் பிடிக்குதோ பிடிக்கலையோ என்னோட வேலை இதாங்க எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு இது நான் போய் தான் ஆகணும் இன்றைக்கி நான் விட்டுட்டேன்னா இதுக்கப்புறம் எனக்கு என் ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்கு வழி இல்லை அப்படின்னு நம்ம அந்த புலம்பல்களுடைய நிறைய நாட்கள் இருக்கும் இன்றைக்கி எல்லாரோட முக்காவாசி லைஃப் அப்படி தான் இருக்குது பிடிக்காத வேலையை செய்கிற எத்தனையோ பேர் இருப்பாங்க உண்மையிலே நிஜமாகவே ரொம்ப ரொம்ப பாவம் ஸோ அட்லீஸ்ட் அந்த வேலைகள் செய்கிறீங்க இல்லையா காலையிலேருந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ பட் நான் என்ன சொல்கிறேன் நமக்கான கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும் அப்படின் தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது அப்படியும் நீங்கள் உனக்கா உங்களுக்கான கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும் ஏன் இந்த கொஞ்சம் நேரம் ஒதுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷத்தில் நம்ம லைஃப் முழுவதுமே இப்படி நம்ம சந்தோஷமாகவே ஒர்க் பண்ணால் பிடிச்சே ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன் கண்டிப்பாக நீங்கள் அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோமா சந்தோஷமாக உழைக்கிறோமா பிடிச்சி செய்கிறோமா இல்லை கடனேன்னு செய்கிறோமா இதை மட்டும்தான் ஸோ ஏன் சம்பாதிக்கிறோம் எதுக்கு சம்பாதிக்கிறோன்னு தெரியாமல் ஓடிட்டுருக்கிறது இல்லாமல் இனிமேல் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம சம்பாதிக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சிக்கணும் அப்போ அதுக்கான லிமிட் எவ்வளோ அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும் ஓயாமல் உழைப்பை போட்டுகிட்டே இருக்கக்கூடாது ஸோ இது போதும் இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும் நிச்சயமாக வரும் அப்போ அதோடு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ண ஆரம்பிங்க அடுத்த விஷயம் பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்கிறது நீங்கள் உங்களுக்காக வாழுங்க அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ அடுத்தவங்க ஏது சொல்லுவாங்களோ ஒரு ட்ரெஸ்ஸு பிடிச்சதை போட்டால் கூட இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணால் மற்றவங்க ஏதாவது செஞ்சிடுவோம் சொல்லிடுவாங்களோ நம்மளை ஏதாவது தரக்குறவாக பேசிடுவாங்களோ அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் இந்த இயரோடு அதை தூக்கி மூட்டை கட்டி போட்டுட்டு உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை சந்தோஷமான விஷயமா அதை செலிப்ரேட்டடாக கொண்டாடுங்க ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா அதில் அடுத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது அடுத்தவங்களுக்கு எந்த உறுத்தலும் இருக்கக்கூடாது அடுத்தவங்களை எந்த வகையிலையும் கஷ்டப்படுத்தாமல் நம்மளை நம்ம சந்தோஷப்படுத்திக்கிற எல்லாமே செலிப்ரேஷனான விஷயந்தான் நம்ம அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக ஓடிட்டுருக்கோம்ல நம்ம எதையோ தேடி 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 ஓடிட்டுருக்கோம்ல அது நம்மளோட உண்மையான சந்தோஷமா அப்படின்றத நம்ம பார்க்கணும் நீங்கள் வேணால் நிறைய லேடிஸை கேட்டு பாருங்களேன் அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக ஒன்றா அப்பா அம்மாக்காக வாழ்ந்துருப்பாங்க அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்களுக்காக அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிற தினியோ லேடிஸ் இன்னமும் இருக்காங்க ஈவன் ஜென்ஸும் இருக்காங்க கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன் ஸோ வாழணும் கண்டிப்பாக அவங்களுக்காக வாழணும் ஆனால் கொஞ்ச நேரமாவது நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணும் நமக்கான சந்தோஷத்தை சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை உங்களுக்கான சந்தோஷத்தை முழுமையாக ஒரு நாளில் ஒரு பத்து நிமிஷமாவது உங்களுக்கு உங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக அர்ப்பணிச்சிக்கணும் இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிற அடுத்த விஷயம் மூணாவது விஷயம் முதல்ல உங்கள் உடம்பு மனது ரெண்டுத்துக்குமே ஆரோக்கியம் தரக்கூடிய என்னென்ன பண்ண முடியுமோ மனசு நல்லா இருக்கணும்னா நல்ல எண்ணங்கள் சந்தோஷமாக இருக்கணும் இயற்கை கூட நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்கள் எங்கெல்லாம் இயற்கை கூட உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ ஒரு பீச்சு காற்று வாங்குறது கூட சந்தோஷமான விஷயம் தான் இல்லை மொட்டை மாட்டில் நின்று அந்த இரவு நேரத்தில் நிலாவையும் நட்சத்திரங்களையும் பார்க்குறது கூட ரொம்ப சந்தோஷமான விஷயம் இப் இந்த இன்னைக்கு இப்போ இருக்கிற சீசன் வந்து ரொம்ப குளிர் காற்று அதிகமாக இருக்குது காற்று நல்லா என்ஜாய் பண்ண முடியும் உங்கள் சந்தோஷத்தை அந்த இயற்கை கூட இணைஞ்சு செலிப்ரேஷனாக என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாகும்போது உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும் இதை மிக முக்கியமாக இந்த வருஷத்துலேருந்து கடைப்பிடிக்கணும்னு ஒரு குறிக்கோளோடு இறங்குங்க அடுத்தது மிக மிக முக்கியமான விஷயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்லுது தெரியுமா நீங்கள் உங்களுக்காக பார்த்துட்டீங்க இப்போது அடுத்தவங்களுக்காக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா அன்கண்டிஷ்னல் லவ் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் சந்தோஷமாக அன்பை வாரி வாரி எல்லாருக்கும் கொடுங்க இதில் எந்த விதமான ஹெசிடேஷனும் நமக்கு இல்லைங்க அன்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு ஒரு சின்ன சின்ன பூச்சிகள் முதற் கொண்டு உயிர் இருக்குது உயிர் இல்லைன்னு எல்லா பொருட்கள் மேலேயும் எல்லா மனிதர்கள் மேலேயும் எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அன்பை வாரி வழங்குங்க ஏன் தெரியுமா வஞ்சமே இல்லாமல் வாரி வழங்குங்க அது திருப்பி அதை விட பத்து மடங்காக நமக்கு திருப்பி வரும் ஒரு பொருளை கொடுத்தா பத்து மடங்கு உனக்கு திருப்பி தரேன்னு சொன்னால் நம்ம கொடுக்காம இருப்போமா அப்படி தான் அந்த அன்பும் அன்பு அப்படிங்கிறதுக்கு எல்லையே இல்லை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் மிக முக்கியமாக நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயமா பிரபஞ்சம் என்ன சொல்லுறதே தெரியுமா நம்ம அம்மா சொல்லுவாங்கல்ல என் குழந்தையால் எல்லாமே முடியும் அதனால முடியாதது கிடையாதுன்னு அப்படிதான் அந்த பிரபஞ்சமும் சொல்லுது நீங்கள் அந்த பிரபஞ்சத்தோட குழந்தைகள் தானே பிரபஞ்சத்துலேருந்து வந்தவங்க தானே நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தானே அப்படின்னு தான் அந்த பிரபஞ்சம் சொல்லுது அப்போ என்ன இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது இல்லையா தாழ்வு மனப்பான்மை ஒரு சத்தமாக சிரிக்கிறதுக்கு கூட எத்தனையோ பேர் பயப்படுவாங்க என்ன நினச்சிருவாங்களோ ஐயோ நம்ம சிரித்தா நம்ம பல்லு தெரியுது அசிங்கமாக இருப்போமோ நம்ம முடி இப்படி இருக்குது நம்ம உருவம் இப்படி இருக்குது அதுக்காகவே அவங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய சந்தோஷங்களை அவங்க வெளிப்படுத்திக்காமல் எத்தனையோ பேர் உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க நான் கருப்பாக இருக்கேன் முக்கியமாக இது நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன் என்கிட்ட கலரே இல்லை தயவு செய்து வேண்டவே வேண்டாம் இறைவன் ஒவ்வொரு காரணத்துக்காகத்தான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு உருவத்தில் படைச்சிருக்காருங்க அந்த உருவம் ஒவ்வொரு உடம்புகளை இறைவன் கொடுத்த அந்த உருவம் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட விஷயத்தை நம்ம குறை சொல்லலாமா காரண காரியத்தோடு தான் ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டுருக்குன்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கு அதனால் நீங்கள் தான் இந்த உலகத்திலே விலை மதிக்க முடியாத அழகான ஒரு பர்சன் நீங்கள் நினச்சி நினச்சிக்கிறது இல்லை இதுதான் உண்மை இனிமே உங்களுக்கு ஒருவேளை அந்த குறை இருந்தால் இனிமே இந்த வருஷத்தோட எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக கண்ணாடி முன்னாடி நின்று என்ன போல் அழகு யாருமே இல்லைப்பா நான் எவ்வளோ அழகாக இருக்கல அப்படின்னு நீங்கள் தினமும் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லணும் கண்டிப்பாக சொல்லணும் இதில் எந்த விதமான ஹெசிடேஷன் இல்லாமல் சொல்லணும் அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை நம்மளை விட்டு போகும் அடுத்த மிக முக்கியமான விஷயமா நமக்கு பிரபஞ்சம் சொல்லி கொடுக்குறது என்ன தெரியுமா ஒழுக்கம் ஒழுக்கம் அதாவது டிசிப்ளின் அப்படின்னு சொன்ன உடனே உடனே நான் கரெக்டாக நானும் மூணு வேலை குளிக்கிறேன் ஆறு வேலை பூஜை பண்ணுறேன் அது இல்லை ஒழுக்கம் நான் தண்ணி அடிக்க மாட்டேன் சிகரெட் பிடிக்க மாட்டேன் எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு இல்லை அப்பா இதுதான் ஒழுக்கமாக இல்லை அப்போ எது தான் ஒழுக்கம் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் இதுதான் நம்மளோட ஒழுக்கம் எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு எல்லா எந்த கெட்ட பழக்கமும் இல்லை எல்லா வேலையும் பூஜை பண்ணுவேன் கடவுளே இருப்பேன் கோயிலே கத்தின்னு இருப்பேன் ஆனால் யாருக்காவது ஒரு நல்லது நடந்துட்டால் என்னால் பொறுத்துக்கவே முடியாது எவ்வளோ உங்களுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு நான் ரொம்ப புறமா ஆனால் நான் நல்லவங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஏற்றுக்க முடியுமா இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் இருக்கும் ஸோ முதல்ல நம்மக்கிட்டேருந்து விட்டு ஒழித்து தூக்கி போட வேண்டிய ஒரு மிகப்பெரிய குணம் புறாமை அந்த பொறாமை நம்மளை மீறி சில நேரங்களில் என்னதான் மெச்சுடா இருந்தால் கூட எல்லாருக்கும் ஒரு சில நேரங்களில் வந்து தலை காட்டும் தூக்கி காலில் போட்டு அதை மிதிச்சுட்டு அந்த செகண்டே அவங்க நல்லா இருக்கட்டும் சந்தோஷமா இருக்கட்டும்னு வாழ்த்திட்டு போங்க அவங்கள விட ஒரு படி இல்லை பத்து படி மேலே நீங்க வருவீங்க அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது ஸோ ஒழுக்கங்கிறது நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் அடுத்தவங்களை எந்த விதமான கெடுதலும் நினைக்காத அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் இருக்கிற அந்த மனசு தான் ஒழுக்கமான மனசு அந்த மனிதர் தான் ஒழுக்கமானவர் அப்படின் தான் பிரபஞ்சம் சொல்லுது நான் சொல்லலை அடுத்தது பிரபஞ்சம் நமக்கு ரொம்ப அன்போடு சொல்கிறது என்ன தெரியுமா அவமானங்களை நினச்சி நினச்சி வருந்துக்கிட்டே இருக்கிறையே தயவுசெய்து முதல்ல அதை நிறுத்து ஏன் தெரியுமா அவமானத்தை உனக்கு கொடுக்குறது எதுக்காக தெரியுமா அந்த அவமானத்திலிருந்து நீ என்ன கற்றுக்கிட்டேன்னு நீ தெரிஞ்சுக்கோ அந்த அவமானத்துக்காக என்னைக்குமே நீ வருத்தப்படாது அது மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க வாழ்க்கையில் நம்ம அவமானப்பட்டப்ப தான் மேலே வந்திருப்போம் ஒரு அடி வாங்கி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னதுக்கு தான் நமக்கு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னே தோணும் இன்றைக்கி இந்த நிலமையில நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்கீங்க சுயமா அப்படின்னா எத்தனை அவமானங்களை கடந்து வந்திருப்பீங்க இத்தனை பேர்கிட்டேருந்து நம்ம ஏற்றுக்களும் பேச்சுக்களும் வாங்கி தாண்டி வந்து இன்னைக்கு நீங்கள் உங்களோட உழைப்பில் நின்றுட்டு நீங்கள் நெஞ்சு நிமித்தி சந்தோஷப்பட்டுக்கலாம் அந்த அவமானங்கள் கற்று தந்த பாடம் இன்றைக்கி உங்களோட உயர்வு இன்னைக்கு வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம் அதை நீ யோசி அப்படின்னு பிரபஞ்சம் நமக்கு அன்போடு சொல்லுது இதெல்லாம் கேட்கும்போது ஒரு அம்மா நமக்கு தலையை தடவி மடியில படுக்க வச்சு ஆறுதலாக நம்ம அப்படியே சோகத்தில் இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லடா நீ கவலையே படாதுன்னு சொல்லுவாங்கள்ல அது போலவே இருக்குல்ல எனக்கு அப்படி தாங்க தோணுச்சு அதுக்கப்புறம் மிக முக்கியமாக பிரபஞ்சம் சொல்கிற விஷயம் யாரையும் யார் கூடியும் உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க நீங்கள் ஒரு தனித்துவமான மனிதர் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவர்கள் அவங்களுக்கே அவங்களுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்கும் அதை யாராலையும் அடிச்சிக்க முடியாது அது போல தான் ஒருத்தவங்களுக்கு இருக்கிறது ஒருத்தங்களோட குவாலிட்டிஸாக இருக்காது ஸோ உங்களுக்கான தனித்திறமையை கண்டுபிடிச்சு வெளியில் கொண்டு வாங்க இந்த வருஷம் நியூ இயருக்கான கிஃப்டாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி செலிப்ரேஷனை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் நீங்கள் திருப்பி இந்த யூனிவர்ஸ்க்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடை பாருங்கள் வேறு மனிதர்களாக இருந்தால் நம்மக்கிட்ட நான் உனக்கு அதை பண்ணுறேன் நீ எனக்கு பதிலுக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்பாங்க ஆனால் யூனிவர்ஸ் நீ நல்லா சந்தோஷமாக செலிப்ரேஷனான ஒரு வாழ்க்கையை மன சந்தோஷத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் மற்றவர்களுக்கு மிக முக்கியமான உதவி செய்கிற எண்ணத்தோடையும் கொடுக்கணும் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடையும் இருந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின் தான் அந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கேட்குது அதுக்கு எவ்வளோ நன்றி சொல்லணும்ல நம்ம பிரபஞ்சம் நமக்கு கற்றுக் கொடுக்குற இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆகி நம்ம கீழே விழுந்து விழுந்து விழுந்தால் கூட மறுபடியும் எழுந்து நின்று வரணும் ஆனால் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் இந்த எத்தனை பேர் நம்ம இதை கவனிச்சிப்போம் தெரியல நிறைய தோல்விகள் பார்த்துருப்போம்ல நம்ம வயசுக்கு நம்ம வாழ்க்கையில் அதை அதை தாண்டி வந்துட்டு தானே இருக்கோம் என்ன ஒன்று நம்மளை மோட்டிவேட் பண்ண யாருமே இல்லை நமக்கே நம்மளோட ஸ்ட்ரென்த் தெரியல ஆமால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எத்தனை வாட்டி எனக்கு லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு சின்ன பிரச்சனைகள் முதற்கொண்டு வாழ்க்கையை புரட்டி போடக்கூட பிரச்சனைகள் வந்தால் கூட நம்ம எல்லாத்தையும் சா அதை தாண்டி வந்திருக்கோம்ல எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கோம் எத் இத்தனை விஷயங்களை கடந்து வந்திருக்கோம் இன்றைக்கும் போராடிட்டு இருக்கோம் எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் ஒரு குழந்த எப்படி எழுந்து எழுந்து மீண்டும் நடக்க முயற்சி பண்ணுதோ அது போல் நம்மளும் தட்டு தடுமாறி போராடி சொந்த உழைப்பில் இருக்கோம் காலரை தூக்கி விட்டு நமக்கு நம்மளே பாராட்டிக்கலாங்க ஏன்னா நம்மளெல்லாம் யார் பாராட்டுறா நம்மளை நம்மளே பாராட்டிப்போம் இவ்வளோ உழைப்பு நான் உழைச்சிருக்கேனா இவ்வளோ நாட்கள் நான் உழைச்சிருக்கேனா நான் கீழே விழுந்தாலும் எழுந்து வந்து தன்னம்பிக்கையோடு போராடி இருக்கேனா இப்போ போய் நின்று கண்ணாடியில் பார்த்து பாராட்டிக்கோங்க எல்லாத்தோட மிக அற்புதமான விஷயமா இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க நினைக்கிறது என்ன தெரியுமா உன் சந்தோஷத்தை கிட்ட போய் தயவு செய்து அடகு வச்சிடாத உன் சந்தோஷம் உன் கையில் இதுக்கு அர்த்தம் புரியுதா நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள் ஏன்னா நான் நிறைய தடவை இந்த தப்பை செஞ்சுருக்கேன் என்னோட சந்தோஷம் எங்கேயோ இருக்குன்னு நினச்சி நான் எங்கெங்கேயோ தேடுவேன் எங்கே போனால் சந்தோஷமா வெளியில் போனால் சந்தோஷமா டிராவல் பண்ணால் சந்தோஷமா இல்லை அவங்க பேசினா சந்தோஷமா இவங்க பேசினா சந்தோஷமா இவங்க முஞ்சி தூக்கி வச்சுட்டாங்களே அவங்க என்கிட்ட சரியாக பேசலையே என்னால் சரியாக நடந்துக்க முடியலையே ஐயோ அவங்க பேசினா தான் சந்தோஷம் இவங்க கிட்டேருந்து எனக்கு சில விஷயங்கள் கிடச்சாதான் சந்தோஷம் இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் முட்டாள்தனமாக எல்லாருமே இருந்திருப்போம் எனக்கு அது தெரியல ஆனால் நான் இருந்திருக்கேன் ஸோ இருந்திருப்பீங்களா நீங்களும் தெரியல என்னை போல தான் நினைக்கிறேன் ஸோ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறது அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டோம் அடுத்தவங்க கிட்டே அடகு வச்சு அடகு வச்சு என் குழந்தை சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் எங்கள் ஹஸ்பண்ட் சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் இப்படியே நம்ம சந்தோஷத்தை அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது நமக்கு சந்தோஷம் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம அந்த மாதிரி ஹாப்பியாக வச்சுருக்கோமான்னு பார்க்கணும்ல ஸோ இனிமே நம்ம சந்தோஷத்தை கொண்டு போய் யாருக்கிட்டையும் நம்ம அடமான வைக்க தேவையில்லை எது கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம் இன்றைக்கி ராஜபோக வாழ்க்கையாக சந்தோஷம் நாளைக்கு பிச்சைக்காரனாக இருக்குன்னா சந்தோஷம் இன்றைக்கி அப்படி ஒரு விருந்து சாப்பாடு நாளைக்கு பழைய சோறு ஒரு நாள் அது கூட கிடைக்காம போச்சா ஓகே எதுவாக இருந்தாலும் சரி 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 அக்செப்ட் பண்ணிக்கிட்டே போகணும் சொல்கிறது தான் ஆனால் நிஜமாக இது முயற்சியில் கொண்டு வர முடியும் நான் கொண்டு வந்திருக்கேன் இன்னமும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சில நேரங்களில் நானும் கொஞ்சம் டவுன் ஆவேன் பட் திரும்ப திரும்ப எழுந்துக்கணும் திரும்ப திரும்ப விடும் அந்த வல்லமையை இந்த பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும் இந்த நியூ இயரில் இருந்து ஒரு சவால் எடுங்க பிரபஞ்சம் இத்தனை கொடுத்துருக்கு இல்லை நமக்கு நம்ம கூடவே துணையாக வருது நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் திருப்பி திருப்பி இன்னொரு விஷயத்த தான் கேட்டுகிட்டே இருக்க போகிறோம் ஆனால் கொடுத்ததுக்கு எப்போ நன்றி சொல்ல போகிறோம் தாயுள்ளத்தோட கருணையோடு அந்த பிரபஞ்சம் நமக்கு இவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் திருப்பி செய்ய வேண்டியது ஒரு அம்மாவுக்கு அந்த குழந்தைகள் திரும்ப என்ன செய்வாங்க எதிர்பார்ப்பாங்க அந்த குழந்தை நல்லா இருந்தால் போதும்னு சொல்லுவாங்கள்ல அதே தான் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக மன நிம்மதியோட ஆரோக்கியமாக செலிப்ரேஷனாக ஹாப்பியாக வாழறதுக்கு தான் வந்திருக்கேன்றதை நிரூபித்து காட்டுங்க என்ஜாய் பண்ணுங்கள் இந்த நியூ இயரை செல்லிப்ரேஷனை கொண்டாடுங்க சந்தோஷமாக இருங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பிரபஞ்சத்தோட இணைஞ்சு எப்பொழுதுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி